தோற்றுப்போன ஆட்சிக்கு மக்கள் விருது வழங்க மாட்டார்கள். தோற்றுப்போன ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு மக்கள் வெற்றி கோப்பையை வழங்க மாட்டார்கள். இதுதான் வரலாறு. தோற்றுப்போன திமுக ஆட்சிக்கு வீட்டுக்கு வழி அனுப்ப மக்கள் தயாராகி விட்டார்கள். 4 ஆண்டு காலம் ஒரு சாமானியராக இருந்து, ஒரு எளியவராக இருந்து, ஒரு கரடியின் வடிவமாக இருந்து ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் தனதாக்கி கொண்டு புன் சிரிப்போடு புன்னகை மன்னனாக 11 மருத்துவக் கல்லூரி கொண்ட மகத்தான சாதனை, 6 புதிய மாவட்டம் கொண்ட மகத்தான சாதனை, 2000 அம்மா மினி கிளினிக் கொடுத்த மகத்தான சாதனை, கோடிக்கணக்கான நிதி ஒதுக்கீடு செய்து கண்மாய்களை தூர்வாரிய மகத்தான சாதனை, ஏரிகளை தூர்வாரிய மகத்தான சாதனை, மேட்டூர் அணையவே தூர்வாரிய முதலமைச்சர், பாரம்பரிய ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த மகத்தான சாதனை, 2000 அம்மா மினி கிளினிக்கு கொடுத்த மகத்தான சாதனை, அமைதி பூங்காவாக தமிழகத்தை வழிநடத்திய சாதனை, மாணவர்களுக்கு கொரோனா காலத்தில் மனம் அழுத்தம் போக்க ஆள் திட்டம் மகத்தான சாதனை, விவசாயிகளுக்கு கொரோனா காலத்திலே தடையில்லாமல் விவசாயம் செய்த சாதனை, இத்தனையும் செய்து கடனை கட்டுக்குள் வைத்த சாதனை, வேலைவாய்ப்பு அளிக்க தனியார் வேலைவாய்ப்பு முகாமை நடத்திய சாதனை, இளைஞர்களுக்கு வறுமையை போக்குவதற்கு சுய தொழில் புரிவதற்காக பல்வேறு திட்டங்களை தந்த மகத்தான சாதனை, விவசாயிகளுக்கு இழப்பீடுக்கான காப்பீடை பெற்று தந்த சாதனை, வெள்ள காலங்களை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் தந்த சாதனை, வளர்ச்சி திட்டங்களை அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரமாக தந்த சாதனை. இத்தனைக்கும் இது அதிமுக சாதனை. அந்த அதிமுக சாதனையின் வெற்றி முகமாக இருக்கிற திருமுகம்தான் தெய்வ திருமுகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பது இது தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு. இதை உளவுத்துறையிலே அறிக்கையாக படித்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு உதறல் ஏற்பட்டு வசைபாடுவது தன்னுடைய கடமையாக கொண்டிருப்பதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக காலம் கனிந்து வந்திருக்கிறது. இந்த உதவாக்கரை ஸ்டாலின் திமுக அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஊருக்காக உழைக்கிற உத்தமர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை நாம் முதலமைச்சர் அதிகாரத்தை அமர்த்தி அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி மலரச் செய்ய வேண்டும். அது மக்களுக்கான ஆட்சி, ஏழைகளுக்கான ஆட்சி. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் தலைமையில விவசாயிகளுக்கான ஆட்சி, புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையில மாணவர்களுக்கான ஆட்சி, இளைஞர்களுக்கான ஆட்சி, மகளிர்களுக்கான ஆட்சி, தாய்மார்களுக்கான ஆட்சி, ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாமானிய மக்களுக்கான ஆட்சி, சர்வாதிகாரத்தை குழி தோண்டி புதைக்கின்ற ஆட்சி, வாரிசு குடும்ப அரசியலை குழி தோண்டி புதைக்கிற ஆட்சி, ஜனநாயகத்தை மலரச் செய்கிற ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம் என்று சமதர்மத்தை கடைபிடிக்கிற ஆட்சி, எல்லோரையும் வாழ வைக்கிற ஆட்சி, கருணையின் ஆட்சி, காருண்யத்தின் ஆட்சி, சமதர்ம ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, பெண்ணுரிமை ஆட்சி, அதுதான் எடப்பாடியார் ஆட்சி. எடப்பாடியார் தலைமையிலே அம்மாவின் ஆட்சி, எடப்பாடியார் தலைமையிலே புரட்சித் தலைவர் ஆட்சி. இந்த ஆட்சியை காண காலம் கைகூடி வந்துவிட்டது. இது புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆதரவு அலை வீசுகிற காலம். எத்தனை பேர்கள் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்வதற்காக, எத்தனை பேர்கள் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்வதற்காக இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டிக் கொள்கிறார்கள், இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டிக் கொள்கிறார்கள். மத்திய தலைமை தெளிவாக மக்களுக்கு அறிவித்திருக்கிறது. மத்திய தலைமை, தேசிய கட்சியின் மத்திய தலைமை தெளிவாக அறிவித்திருக்கிறது. என்ன அறிவித்திருக்கிறது? டெல்லிக்கு தலைமை மாண்புமிகு மோடிஜி அவர்கள், தமிழ்நாட்டுக்கு தலைமை மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில மகத்தான மகத்தான மாபெரும் வெற்றி கூட்டணி, வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி, வலிமையான கூட்டணி. இதுல யாருக்கும் எந்த சந்தேகம் இல்லை. மக்களுக்கும் சந்தேகம் இல்லை, எங்களுக்கும் சந்தேகம் இல்லை, எல்லோருக்கும் சந்தேகம் இல்லை. ஆகவே இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொண்டு இருப்பதை காட்டிக்கொள்ள கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையிலே கருத்து சொல்வதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி தலைமையிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே தான் மகத்தான கூட்டணி, வெற்றி கூட்டணி, வலிமையான கூட்டணி, மெகா கூட்டணி. இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு. இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இதிலே எந்த விதமான குழப்பமான, எந்த விதமான கருத்து மாறுபாட்டுக்கு இடமும் இல்லை, அதற்கான தேவையும் இல்லை, அதற்கான விவாதமும் தேவையில்லை. தெளிவாக இருக்கிறார் மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். தெளிவாக இருக்கிறார்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற மதிப்புமிக்க மாண்புமிகு தலைவர்கள். இதிலே குழப்பம் என்ன, இதிலே கருத்து என்ன, இதிலே விவாதம் என்ன, இதிலே அரசியல் என்ன, இதிலே எந்த மேடையும் தேவையில்லை. ஒரே மேடை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே மாபெரும் வெற்றி கூட்டணி. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் முதலமைச்சராக முன்னிறுத்தி வாக்குகளை சேகரித்து மாபெரும் வெற்றி. ஒரே இலக்கு, மக்கள் விரோத ஸ்டாலின் திமுக அரசுக்கு முடிவு கட்ட வேண்டும். இந்த இலக்கை கொண்டவர்கள் எல்லாம் ஓரணியிலே திறந்து ராமனின் வில்லை எடுத்து அம்பை எய்வதைப் போல இன்றைக்கு ராமனாக முன்னிறுத்தி எல்லோரும் ஒன்றிணைந்து ராமனாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியை முன்னிறுத்தி திமுக என்கிற அசுரனை, திமுக என்கிற அந்த தீய சக்தியை வீழ்த்துகிற அந்த மகத்தான அம்பை எய்துவதற்கு காலம் கழிந்து வந்துவிட்டது. கருத்துக்கு இதிலே தடையில்லை, இதிலே எந்த விதமான இடையூறும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி தொண்டர்களும் தெளிவாக இருக்கிறார்கள், மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள். குழப்பமாக நிர்வாகிகள் இருப்பதால் நமக்கென்ன அதிலே கவலை?
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.